Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல கம்பியில தொங்குற பூனையில இருந்து கடுப்புல கதவு திறக்கிற நாய் வரைக்கும், மேற்கொண்டு பூனை ஐஸ்கிரீமை திருடி தின்ன சேத்துல குட்டக்கால வச்சுட்டு நடக்கிற முட்டைக்கண்ணன்னு பல தானே பார்க்குறேன். ஒரு பத்து நிமிஷத்துக்கும் பிரச்சனை வர அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? பிராக்டிஸ்லாம் நல்லா பண்ணிட்டாருங்க. கொஞ்சம் சுருதி வராததால கனவுல கத்துக்கிட்டு இருக்கிறாரு. அங்க படம் பார்க்கறது நிகழ்ச்சி கிடையாது, அவரை உட்காந்து கண்ணு கொட்டாம பாக்குறது தான் நிகழ்ச்சியே. குடும்பத்தோட மொத்த வரவு செலவையும் பார்த்துட்டு அடுத்து மீதி இருக்க காசை எந்த ஸ்டாக்ல போடலாமா இல்ல கோட்டை பாக்கல போடலாமான்னு யோசிச்சுக்கிறார். ஐயோ, தூங்குறதுக்கு இடம் இல்லாத மாதிரி சாதா பூனை இல்லைங்க, தொங்கும் பூனை வாங்கி வச்சிருக்கிறேன். ஏதோ தெரியாத போல ஒரு டைனிங் டேபிள், நாலு சேரு, ஒரு சோஃபா, ஒரு மிக்சி ஒயரை கடிச்சிட்டா அதுக்கு போயிட்டா உதைக்க வர்றதே.
No. No.
நம்ம தூங்கணும்னா அவ்வளவு அமைதியை மெயின்டைன் பண்ணுவோம். பட்டாசு வெடிக்கிறத தன்னோட குட்டி பொம்மையோட சேர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறான்.
வானத்தில் வட்டமா ஒரு பறந்தேனே.
இந்த ஐஸ்கிரீமா நீ கொஞ்சம் கூட தொடல, அப்படித்தானே?
சொல்லிவிட்டு முத்தமிட்டு தள்ளிவிட்டு போறவே.
பாடலோட வரியில அருமையா இருக்குது. பாடினது யாரு?
Alright, now lose it. Just lose it. Go crazy.
இந்த பந்தை அப்படியே ஸ்லோ மோஷன்ல வாங்க பாப்போம்.
நால மோதிய முன்னால போற வந்தாவா என்ன நீ பந்தாடவா.
அவரை காலை விட்டு முத வெளியே தூக்குங்க. ஒரு நாய்ங்க கிராஸ் பண்ண விட மாட்டேங்கிறாரு அவரு.
You want this shit too? Get the fuck back!
என்ன பண்றது, ஒரு சென்டிமீட்டர் தண்ணி நின்னா கூட அவன் முங்கிடுறான் உள்ளார.
Up, I'm saying like bing, bop, boom, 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 bop, bam. The type of shit I'm on.
ஏப்பம் வர்றதெல்லாம் நார்மல் தானடா, அதுக்கு ஏன் திண்டுக்கல் பூட்டை திருடி மூங்கின மாதிரி பார்த்துனுங்கிற? தட்டுல சாப்பாடு போட்டு வச்சா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதுல சீஸு, கேரட்டு, பீட்ரூட்னு சீவி போட்டாதான் சாப்பிடுவான். அது அருமையான செம்மறி ஆடு சார். ஒரு நாளைக்கு முப்பது லிட்டர் பால் கறக்குமா? இல்ல பாலை ஊத்தி வச்சீங்கன்னா தட்டி விடும். அது ஒரு நாயே கிடையாது, மண் உருட்டுற ஜேசிபி கார்பெட்ல விட்டு வச்சிருக்கிறேன்.
மேல் வீட்டுக்காரருக்கும் கீழ் வீட்டுக்காரருக்கும் என்ன சண்டைன்றீங்க?
Paranoid, man.
You are fucking, you are fucking.
You fucking fucking you bloody fuck you bloody bastard bitch.
You bloody.
Fuck you, fuck you.
You bastard, you.
Bloody fuck you. Bloody.
அங்கேயே பார்த்துன்னு இருக்கிறிய, என்னத்தை பார்க்கறேன்னு கேட்கணுமா கேட்க கூடாதா?
You okay? You good? <laughs> What's wrong?
என்னடா சொன்ன? நான் ஒண்ணுமே சொல்லையே. என்னமோ சொன்னேன். ஏய், நான் ஒண்ணுமே சொல்லடி சொன்னேன். அப்ப நினைச்சிருக்கிற என்னமோ. ஐயோ,
Bloody rascal!
உன் கூடலாம் குளிக்கணும்னு எனக்கு ஒன்றும் ஆசையே கிடையாது. என்ன குளிக்கணும்னு ஆசையா இருக்குது, அதுக்கு நான் ஆசை இருக்குதுன்னு நினைச்சேன். எனக்கு சுத்தமா ஆசை கிடையாது. உனக்கு ஹெல்ப் பண்ண தானே வரேன். நீ அந்த பக்கம் அழுத்த, நான் இந்த பக்கம் அழுத்துறேன். இந்த காலத்து பசங்களுக்கு பொறுமையே கிடையாது. ஒரு பத்து நிமிஷம் நிக்க மாட்டேங்கிறான் லைன்ல.
Really?
அவன் பாட்டுன்னு செவனேன்னு எதையோ பார்த்து யோசனை இருக்கும்போது திரும்பி பார்த்தா அப்புறம் என்னன்னு கேட்கணுமா இல்லையா? கையை வைக்கிறது மண்டைக்கு மேலே சுருன்னு கோவம் வருது. ஆனால் என்ன பண்றது, டாக்டரா போயிட்டீங்க, கையில ஊசி வர வச்சுன்னுறீங்க. அதெல்லாம் பேசினா வாயில சொருவிட்டீங்கன்னா பனி பிரதேசத்துல கூட கொஞ்சம் கூட ஃபால்ட் ஆகாத இன்ஜினா இருக்குது. அதை புடி அதை புடி நான் சுத்தி முத்தி பார்த்தா எதுவும் இல்லை. சரி ஏதாச்சும் பண்ணுமேன்னு தாவறான்.
Tucker, get him. Get him. Get him. What? <laughs>
பாசமுள்ள பூனைதாங்க. கை கொஞ்சம் ஜுரங்கிற இருமல் இருந்துச்சுன்னா தள்ளி போயிடுவாரு. உனக்கும் இன்னைக்கு நாள் ரொம்ப போர் அடிச்சுன்னா ஒரு ஹைஃபை போடு. இவரை கூட்டின்னு வந்து சாப்பாடு போட்டு வளர்க்கலாமா? கையை மேலே வச்சோன்னே ஒரு கிளீனிங் வேலையை ஆரம்பிச்சிடுறாரு. இந்த முப்பது ரூபாய்க்கு நாலு ஸ்டிக்கர் விற்கிறது யாரு ஃபர்ஸ்ட்? உள்ள இருக்கிற டேடிக்கு கேமரா வேலை ஹாய் சொல்லு பார்க்கலாம். நான் வந்து என்னோட பிரச்சனை எல்லாம் இவன்கிட்ட சொல்லி போலாம்லான்னு வந்தா வீட்டுல இருந்த மொத்த பிரச்சனையும் சொன்ன பிறகுதான் என்ன பேசவே விடுறான்.
I just got home and she's already starting. She wants in my lap. Watch this, guys. Come on.
நீங்க ஐஸ் கட்டியை மட்டும் போட்டா போதுங்க, அதை அவர் பனி பிரதேசமா நினைச்சு உருக்கி ஓட ஆரம்பிச்சிருவாரு.
Oh, big stretch, Buzz.
பூமி ரொம்ப கம்மியான வேகத்துல சுத்துதான், நாலு போக மாட்டேங்குதுன்னு சுத்தி பூமியோட வேகத்தை இன்க்ரீஸ் பண்றாரு.
காலால நிக்கிறேன் வாளால நிக்கிற நாயை கூட பார்த்துருக்கிறேன், மூக்கால நிக்கிற நாயை நான் இங்க தான்டா பாக்குறேன். சோறு போடுறதுக்கு நேரம் இல்லாம உக்காந்து போனை நோண்டின்னு இருக்குது. தூக்கி போட்டு உடச்சாதான் சரி போட்டு வரும்.
ஒரு தென்றல் புயலாகி வருமே.
நீ கோழி கோழெல்லாம் இல்லடா, இங்க பாரு வெறும் முடிதான் அடைச்சுன்னு இருக்குது உடம்பு ஃபுல்லா. குடும்பத்தோட பாரத்தை நீங்க சுமப்பீங்கன்னு பார்த்தா உன் பேக் இருக்கிற பாரத்தெல்லாம் ஏன் மண்டை மேல போட்டுன்னு இருக்கிறீங்க.
நானும் கண்ணிலே.
அவர் தான் முட்டை எடுக்க அவ்வளோ கஷ்டப்படுறாருங்க, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி எடுத்து கொடுத்தாதான் என்ன? கொஞ்ச நேரம் கடைக்கு போயிட்டு வரதுக்குள்ள இவனுங்க ஒரு டபிள்யூ டபிள்யூ நடத்தின்னு இருக்கிறானுங்க. யாரு பெத்த புள்ளையோ நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு வந்து ஏன் முன்னாடி நின்று ஆடிக்கிட்டு இருக்கிறான். நீங்க என்னங்க அவனை லப்பர் பேண்ட் இழுக்கிற மாதிரி இழுத்துன்னு போறீங்க? எல்லாரும் பட்டன் அழுத்துற மாதிரி நானும் அழுத்தி பார்த்தேன், அதுக்கு என்னமோ மூஞ்ச முறுக்கின்னு போறானே. எல்லாரும் என் வழியை அடைச்சு அப்பதான் வில்லனோட என்ட்ரி. ஆமா நீ அங்கிருந்து முட்டை போட்டா சரிக்கு நீங்க வந்துடாது.
கடைசியில தான் வந்து சேர்ந்தாரு விநாயக்.
தண்ணிக்குள்ள அப்படியே கையை விட்டுக்க பாத்துட்டானா சரி அப்படியே என்ன பண்ற போறான், அப்படியே உலகம் மாதிரி நிப்போம். அவர்லாம் நீங்க பாராட்டணும், அவர் இருக்க சைஸுக்கு விரட்டி அனுப்புறாரு பக்கத்து வீட்டுக்கார மாடிக்கு.
No, no hace nada, pasa tranquilo.
மழை பெய்யுறது, ஆள் நடமாட்டம் எல்லாம் ஓகே. அங்க ஒருத்தர் ரவுண்ட்ஸ் போட்டுனுக்குறாரு.
என்ன பங்கம் பண்ணுது?
அடுக்குமாடி குடியிருப்புல இருந்தாலே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை வருதுங்க. இன்னைக்கு லீவு போட்டேன், இன்னைக்கு உன் கூட தான் ஃபுல்லா விளையாட போறேன். என்னடா மூஞ்ச இழுத்துக்கிற, டேய் என்ன மூஞ்ச கோணிக்கிற?
யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
ஒரு நிமிஷம் இல்லை, ஒரு நிமிஷம் இல்லை, ஒரே நிமிஷம் இல்லை, நான் உன்னை கூட்டு போறேனா இல்ல நீ என்ன இழுத்துட்டு போறியா?
கேட்டாலே ஒரு கேள்வி, நெஞ்ச கிள்ளி விட்ட படுபாவி.
என்னடா காட்ட குரல்ல பேசினுக்கிற, இனிமையான குரல்ல தான் பேச.
சாப்பாடா தேடி வந்து வாயில விழுன்னு எல்லாம் வாயை பொளந்து வச்சுட்டு வெயிட் பண்ணுகிறானுங்க.
வெயிட் பண்ணியே பாடி வீக் ஆகுது, பேஸ்மெண்ட் ஷேக் ஆகுது.
டைனோசர் உலாவும் பகுதிங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையா வாங்க. ரொம்ப பெருமையா இருக்குதுல்ல, எதைய சாதிச்ச மாதிரி மண்டை கூட ஓடிக்கிட்டே இருக்குமே. ஆ, நீ பண்ண சாதனையை காமிக்கவா?
ஐயோ பேப்பர் பண்டது, அட பாவிகளா டேய்.